அமைச்சரா மட்டும் இல்லைன்னா பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படிங்கிறான். செய்யு, செஞ்சு பாரு, ஆம்பளை தானே நீ, அமைச்சர் தானே, செய்டா, நீ ஆம்பளை தான் செய்டா. டேய் தம்பி அன்பரசு, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் உள்ள இருக்கான் பாரு, அந்த நிலைமை உனக்கும் வந்துடும். சேலஞ்சாவே சொல்றேன், ஓப்பன் சேலஞ்ச். நீ உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தா இந்த பீஸ் பீஸா ஆக்குறேன்ல, அத முடிஞ்சா செய்ய ட்ரை பண்ணு. நார எச்சகல, நீ என்ன அமைச்சரா இருந்தா என்ன வேணா புடுங்குவியா? You are a third class fellow. நீ இருக்கிற தொகுதி, உன்னுடைய தொகுதியில ரெசிடென்டல் பிளாட்ல எல்லாம் கூறு போட்டு கம்பெனிக்கா வித்து ஆதாரம் இருக்கு. ஓன் தொகுதியில 1000 கம்ப்ளைண்ட் அமிச்சும் மூடி மறைக்கிற ஏழாந்தர, இந்த ஏழாந்தர என்னுடைய பாரத பிரதமரை பீஸ் பீஸா ஆக்குறேங்கிற. இப்படிதான் நீங்க எல்லாம் சதி பண்ணி தான் ராஜீவ்காந்தியை கொன்னீங்களோ? இப்ப உங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது. அன்பரசன் சொல்றான், என்னுடைய பாரத பிரதமரை இவன் பீஸ் பீஸ் ஆக்குவானா? பீஸ் பீஸ் ஆக்கிட்டு நீ உயிரோட இருப்பியா? பிரதமரை சுத்தி இருக்கிறான் பார், பாதுகாப்பு வளையத்துல இருக்கான் பார், அவன் மாமனோ மச்சானோ இல்ல. நீ அமைச்சரா இருந்தாலும் சரி, முதலமைச்சரா இருந்தாலும் சரி, ஒன்ன சுட்டு கொண்டு விட்டு அவன் வேலையை பார்ப்பான். குப்பை தொட்டியில எச்சியல இருக்க பார், அது பொறுக்கி தின்ன கூட லாய்க்கலாத நாராங்கட்ட நாய், என் கால் செருப்பு காவியா. அமைச்சருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவியா? உங்களால தான் அடுத்த தலைமுறை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதே ஒரு பிஜேபி சார்ந்த ஒரு இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் யாராவது உங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களையோ இல்ல உங்க அமைச்சரவையை சார்ந்தவர்களையோ அந்த அன்பரசன் சொன்ன அதே வார்த்தையை சொல்லி இருந்தால் இந்நேரம் குண்டு கட்டா காவல்துறையை ஏவி அவனை தூக்கின்னு போய் மதுரை ஜெயிலையோ புழல் ஜெயிலையோ மாத்தி மாத்தி அடைச்சி வச்சிருப்பீங்க. தாமோ அன்பரசன் யார்? இந்த தாமோ அன்பரசன் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மற்றும் அமைச்சர். பொதுவாக எந்த ஒரு தேவையற்ற சிக்கல்லையும் அதிகமாக மாட்ட மாட்டாப்புல. இந்த வாய் இருக்குல்ல, வாய், அதனாலேயே மனுஷன் வீணாக போயிருக்காரு. ஒரு மக்களுக்கு பெருசாக எதையும் அந்த ஆள் கிழிக்கல. ஆனால் மோடியை பீஸ் பீஸாக காலி பண்ணிடுவாராம். யார? இந்த நாட்டுடைய பாரத பிரதமரை பீஸ் பீஸாக காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி நிர்வாகியும் சட்டமன்ற உறுப்பினரும் அவங்களுடைய அமைச்சரவையை சார்ந்த ஒரு அமைச்சர் இந்த நாட்டுடைய பிரதமரை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்றாரு. பீஸ் பீஸா ஆக்கிடுவேன்னா என்ன அர்த்தம்? கொன்றுவேன் தானே அர்த்தம். ஏன் இந்த துப்புக்கட்ட தமிழக காவல்துறை அவர் மீது வழக்கு தொடரல? ஏன் தொடரல?
சரி, பிஜேபி தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்காரங்க ஏன் அவர் மீது புகார் கொடுக்கல? இல்லை, எனக்கு தெரியல, தெரியாம தான் நான் கேட்குறேன். ஏன் தம்பி அண்ணாமலை நீங்களும் ஏன் பட்டும் படாமல் இருக்கிறீங்க? இருக்கட்டும், நம்ம தேர்தல் பணி, உங்களுடைய பாத யாத்திரை, நடைபயணம் ஆயிரம் இருக்கட்டும், உங்களுடைய கட்சியுடைய தலைவரை, என்னுடைய பாரத பிரதமரை ஒரு கேடுகட்ட நாய், தரங்கட்ட நாய், நான் அமைச்சரா மட்டும் இல்லைன்னா அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அமைச்சரா மட்டும் இல்லைன்னா பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படிங்கிறான், கொலை மிரட்டல் விடுகிறான். ஏன் தம்பி நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கீங்களா? இல்லை தேர்தல் முடியட்டும் வச்சு செய்யலான் இருக்கீங்களா? தமிழக காவல்துறை ஏன் இவர் மீது வழக்கு தொடரலை? இவங்க எல்லாம் விடுங்க, ஏன் அந்த கட்சியுடைய தொண்டர்கள் கண்டு காணாம இருக்கீங்க? இதெல்லாம் விடுங்க. தமிழக முதலமைச்சர், கட்சியே வேணாசாமி, தமிழக முதலமைச்சர் நடுநிலையாக தான் இருக்கணும். அந்த ஆள் எங்க போனாப்ல? ஏன் உன் அமைச்சரவை சேர்ந்த அமைச்சர் யாரை வேணா கொல்லலாம்னு சொன்னா பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? சொல்லுங்க. இதே ஒரு பிஜேபியை சார்ந்த ஒரு இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் யாராவது உங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களையோ இல்ல உங்க அமைச்சரவையை சார்ந்தவர்களையோ அந்த அன்பரசன் சொன்ன அதே வார்த்தையை சொல்லி இருந்தால் இந்நேரம் குண்டு கட்டா காவல்துறையை ஏவி அவனை தூக்கின்னு போய் மதுரை ஜெயிலையோ புழல் ஜெயிலையோ மாத்தி மாத்தி அடைச்சி வச்சிருப்பீங்க. ஏன் அன்பரசு என்ன விதி விலக்கா? டேய் தம்பி அன்பரசு, செந்தில் பாலாஜின்னு ஒருத்தன் உள்ள இருக்கான் பாரு, ஓகேவா? அந்த நிலைமை உனக்கும் வந்துடும். சேலஞ்சாவே சொல்றேன், ஓப்பன் சேலஞ்ச். நீ உண்மையிலேயே ஆம்பளையா இருந்தா இந்த பீஸ் பீஸா ஆக்குறேன்ல, அத முடிஞ்சா செய்ய ட்ரை பண்ணு. நீ ட்ரை பண்ணு தம்பி, ஓப்பன் சேலஞ்ச். நார நாய, எச்சகல நாய, நீ என்ன அமைச்சரா இருந்தா என்ன வேணா புடுங்குவியா? You are a third class fellow. நீ இருக்கிற தொகுதி, உன்னுடைய தொகுதியில ரெசிடென்டல் பிளாட்ல எல்லாம் கூறு போட்டு கம்பெனிக்கா வித்து தின்ன நாய் நீ. ஆதாரம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, வெளியிடுவேன் நான். ஓம் தொகுதியில 1000 கம்ப்ளைண்ட் அமிச்சும் மூடி மறைக்கிற ஏழாந்தர, இந்த ஏழாந்தர என்னுடைய பாரத பிரதமரை பீஸ் பீஸா ஆக்குறேங்கிற. இப்படிதான் நீங்களாம் சதி பண்ணி தான் ராஜீவ்காந்தியை கொன்னீங்களோ? இப்ப உங்க மேலே எங்களுக்கு சந்தேகம் வருது. என்னடா நாடகம் இது? ஒரு மேடையில, அது உங்க கட்சி மேடையாவே இருக்கட்டும், ஓகேவா? உன் கட்சி பேர் 100 பேர் இருந்தா அதுல 90 பேர் காசு கொடுத்த குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் காசு கொடுத்துக்கு அவங்க வறுமையை பயன்படுத்தி ஜனங்களை அழைச்சிட்டு வந்த ஏழாந்தர.
மக்களுக்கு முன்னாடி, பொதுமக்களுக்கு முன்னாடி, ஊடகத்துக்கு முன்னாடி நீ சொல்ற என்னுடைய பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவேன்ற. நீ எல்லாம் ஒரு அமைச்சர். தம்பி எல்லாத்துக்கும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு இருக்க என் அருமை தம்பி உதயநிதி பார்வைக்கு இந்த காணொலி போகலையா? இந்த செய்தி காதுக்கு போகலையா? ஏன் பத்திரிகையாளர்கள்ல பெருசா வரிஞ்சு கட்டி நிப்பாங்களே, அந்த பத்திரிகையாளர்களை ஏன் வாயே திறக்கல? தவறு சார். இப்படிதான் அஜாக்கிரதையா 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 எனக்கு என்னன்னு விட்டு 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 தான் இன்னைக்கு ராஜீவ்காந்தி கொன்னவன் எல்லாம் அந்த குடும்பம் லண்டன்லயும் அமெரிக்காலையும் பிரான்ஸ்லயும் நிக்குது. மீசையை முறுக்கிக்கிட்டு போறானுங்க. பீஸ் பீஸ் ஆக்குனீங்கல்ல, இப்படிதான் பீஸ் பீஸ் ஆக்குனீங்க ராஜீவ்காந்திய. இப்ப அதே ஸ்டைல்ல அன்பரசன் சொல்றான், என்னுடைய பாரத பிரதமரை இவன் பீஸ் பீஸ் ஆக்குவானா? பீஸ் பீஸ் ஆக்கிட்டு நீ உயிரோட இருப்பியா சொல்லு? பிரதமரை சுத்தி இருக்கிறான் பார், பாதுகாப்பு வளையத்துல இருக்கான் பார், அவன் மாமனோ மச்சானோ இல்ல. நீ அமைச்சரா இருந்தாலும் சரி முதலமைச்சரா இருந்தாலும் சரி, உன்னை சுட்டு கொண்டு விட்டு அவன் வேலையை பார்ப்பான். நீ என்னுடைய பாரத பிரதமரை கொல்ற. ஏய், குப்பை தொட்டியில எச்சியல இருக்க பாரு, அது பொறுக்கி தின்ன கூட லாய்க்கலாத நாராங்கட்ட நாய், என் கால் செருப்பு காவியா? அமைச்சருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசுவியா? உங்களால தான் அடுத்த தலைமுறை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களால தான் அடுத்த தலைமுறை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த கேடுகட்டுத்தனமா வசனம் பேசுறதெல்லாம் விட்டுட்டு, ஓகேவா, வரப்போற தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல, பாராளுமன்ற தேர்தல்ல உங்களுடைய திமிர காமிங்க காமிங்க. நீங்க அதுல ஜெயிச்சீங்கன்னா எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஏன்னா தோத்து போறது பொதுமக்களா தான் இருக்கும். நீங்கெல்லாம் திராவிட சித்தாந்தத்தை தாங்கி பிடிச்சிருக்கிற நாய்ங்க எல்லாம் ஜெயிச்சதுன்னா தோத்து போறது பொதுமக்களா தான் இருக்கும். ஏற்கனவே ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு தான் நீங்க எல்லாம் எல்லாரையும் கொண்டுகிட்டு இருக்கீங்க. போதையால கொண்டுகிட்டு இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்டை அவங்களுடைய எதிர்காலத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போச்சு சார். இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, எல்லாம் கடன்ல தத்தளிக்கிறான், நோய்வாய்ப்பட்டு செத்துக்கிட்டு கிடக்குறான். ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையோ எதுவுமே எதுவுமே கிடையாது, ஜீரோ. அவன் அவன் அங்கே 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 போராடிக்கிட்டு இருக்கான். நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது கோயம்பேடு சிஎம்பிட்டு ஒரே அடியா தூக்கி தூர போட்டீங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குற்றவாளிகளை இத்தனை ஆண்டு காலம் உங்களுடைய திராவிட சித்தாந்தத்தையே தாங்கிக்கிட்டு இருந்த அந்த நம்ம எடுபுடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வமே கூட வாயை மூடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ எதுக்கோ எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு உங்க திமுக அரசாங்கம் அத்தனை பேரையும் வெளியில அனுப்பிச்சது. நீங்க தாண்டா பண்ண வேலை. அந்த தைரியம் தெனாட்டு திமிர்ல சொல்றீங்க, ஏன் பாரத பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குவீங்க?
செய்யு, செஞ்சு பாரு. ஆம்பளை தானே நீ, அமைச்சர் தானே, செய்டா. நீ ஆம்பளை தான், செய்டா.